இது இது நிற்கிற நாடி தான் எங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தின் சம்பளம் எடுக்கலாம், ஒரு டீச்சர்கிட்ட சம்பளம் எடுக்கலாம்.
சம்பளம் வருது என்ன? ஆ
நல்ல வடிவான மேய்ச்சல் என்றால் முதல் மேய்ச்சலுக்கு எந்த மழைக்கும் தண்ணி உள்ளு எத்தாது, இப்படி நிற்கும்.
வராது. ஆ
பிறகு கொண்டு அந்த கடற்கரையில் கூட மாட்டை பிடிச்சி அறுத்து இறைச்சியை எடுத்து போட்டு மிச்ச மாட்டை அந்த மிச்ச இறைச்சியை அப்படியே விட்டுட்டு எல்லாம் போட்டான். இப்போ இது செய்கிறான்னு ஞாபகம் காசுங்க அட்டால.
என்ன பேர் என்னன்னு சொல்கிறது? அட்டாலை.
ஓ அட்டால.
ஆ இதெல்லாம் வந்து இப்போ ஆகல தெரியாது, எனக்கே தெரியாது, அதை பற்றி தெரியாது என்ன.
இது வந்து சிராப்பியாண்டு சொல்கிறது. எல்லாரும் கேட்குற மரக்கட்டியாண்டு இந்த இதில் கட்டியிருக்கு இந்த மாட்டுக்கு பாருங்க மான் கொம்பு கீழே.
ஆ இது என்ன என்ன வரும்?
இதை வந்து சிராப்பியாண்டு தான் சொல்கிறது. இது வந்து எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சத்தம் கேட்கும். அமைதியான நேரம் மழை காலத்தில் இவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கேட்கும்.
ஆ
இதை எங்கிட்ட ஒரு மச்சான் வன்னியில் மாடு வச்சுக்கினேன், எருமாடு, அவர்கிட்ட வேண்டி கொண்டு வந்தேன்.
ஆ வணக்கம் ரோவலே. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ் மாவட்டத்தில் தொண்டைமனாறு பகுதியில் இருக்கிற இடைக்காடுன்னு சொல்கிறது தான் நிற்கிறேன். குறிப்பாக பார்க்க போனால் தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு பின் வீதி, அதாவது காங்கேசந்துர போகிற வீதி, பலாலி வீதி, அந்த வீதியில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பார்க்க போனால் இடைக்காடுன்னு சொல்கிறதுல ஒரு இயற்கையான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கிற மாட்டுப்பட்டி பாருங்கோ, ஒரு மாட்டுப்பட்டி இருக்குது. இந்த மாட்டுப்பட்டி தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இந்த காலத்தில் இப்படிப்பட்ட பட்டியெல்லாம் நாங்கள் பார்க்குறது மிக மிக கஷ்டம். ஒரு அழகான அமைதியான இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கிற இந்த பட்டியை நாங்கள் இந்த சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஐயா நிற்கிறார், இவர்கிட்ட நாங்கள் போய் இந்த மாட்டுப்பட்டியை பற்றி இந்த மாடு வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். சரி உறவுகளே வாங்க, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
ஈசன் என்று சொல்கிற பரமேஸ்வரன் பேர், கிருஷ்ணர் வர இடைக்காடு தான்.
பரமேஸ்வரன். என்ன எந்த இடம் நீங்கள்? இடைக்காடு. எத்தனை வயது?
நான் நாற்பத்தி ஐம்பத்தி ஒரு வயசு.
ஐம்பத்தொரு வயது. இந்த பண்ணை எவ்வளோ காலம் வச்சுக்கிறீங்க?
இது எங்கள் அப்பா வச்சிருந்து அப்புறம் நான் வச்சுக்கிறேன்.
ஆ அப்பா எவ்வளோ பலம் பரம்பரையா
பரம்பரை அப்புறம் நான் அறிகிறாலம் பிடிச்சி மாடு நிற்கிறேன்.
மாடு நிற்கிது. இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது
எந்த நானும் அதான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலேயே நான் மாட்டு தொங்கிட்டேன்.
தொடங்கிட்டீங்க.
இந்த இடம் பெருவழிக்கெல்லாம் அங்கே இங்கே கொண்டு திரிஞ்சு இப்படியே ஒவ்வொரு இடமாக கொண்டு திரிஞ்ச ஒழிக்க மாடு விற்கல புள்ள.
ஆ விற்கல. ஆ
அப்பா ஆடு வச்சிருந்தவர் ஒரு ஐம்பது ரூபா ஆடு. அவர் மோசம் போய் முடிய அப்புறம் அதை சமாளிக்கலாமல் மாட்டை வேணுமென்றதுக்காக ஆடு கொஞ்சம் விற்று போட்டோம்.
ஆ ஆ
ஆட்டை ஃபுல்லாக கொடுத்துட்டோம். மாடு தான் தோட்டத்துக்கும் மாடு நின்றா தான் தோட்டம் செய்கிறேன், மாடு வச்சுருந்தா தான் நெருப்பு போடலாம்.
ஓ
சரியாங்க. எருவும் விற்கலாம், பாலும் விற்கலாம். நான் ஊருக்குள்ளே பண்ணைக்கு முந்தி கொடுத்தேன் நான் கொரோனாவுக்கு முதல்.
ஆ
அப்புறம் கொரோனாக்குள்ளே அந்த சனம் பால்கள் தட்டுப்பாடு வந்தாப்புல வேண்டி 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 அப்படியே இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடுகளுக்கு என்ன டைம் வந்தாலும் கொண்டே கொடுத்தா அதில் மண்டே இருக்குங்க.
மொத்தமாக எத்தனை மாடுகள் கிட்ட நீங்கள் வச்சு பராமரிக்கிறீங்க?
எந்த ஒரு முப்பத்தஞ்சு மாட்டுக்கிட்ட நிற்குதுங்க.
முப்பத்தஞ்சு மாடு கிட்ட. என்ன ஒரு நாள் சராசரியாக நீங்கள் பால் எடுக்கிறவங்கள அளவு வரும்?
ஒரு நாளைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் எடுக்கலாம்.
பதினஞ்சு லிட்டர். என்ன காலமையும் சேர்த்து?
காலமே பின்னேரம். ஓ எங்கே இந்த ஊர் மாடுகள் தானே. இப்போ கேப்ப மாடு என்றால் ஒரு மாடே கறக்கும் பத்து லிட்டர்.
ஓ ஆ இது கறக்காது.
எங்கண்டியால் அப்படி கறவாதுங்க, ரெண்டு போத்தில் ஒன்றரை போத்தில் அப்படி தான் கறக்கும்.
ஆ ஆ அப்போ இது நீங்கள் என்ன மாதிரி இப்போ பண்ணை கொடுக்குறோம் இல்லாட்டி வீடுகளுக்கு தான் வந்து எடுக்கிறது என்ன?
வீடுகளுக்கு தான் கொடுக்குறோம். ஓ வீடுகளுக்கும் கொடுக்குறோம். ஆட்கள் வந்து எடுக்குங்கள். வீட்டிலேயும் வந்து எடுக்குங்கள். சில பேருக்கு இயலாத ஆட்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆ தொடர்ச்சியாக நீங்கள் அதை வந்து இப்படியே
ஓ அச்சு வெளியிலேருந்துலாம் டாக்டர் வந்து எடுக்கிற ஒரு வாடிக்கையா.
வாடிக்கையா?
ஓ ஒரு டாக்டர்
ஆ என்ன காரணம் அங்கே இருந்து உங்கள்கிட்ட தூர தூரம் பாரவுக்கு
வாரது காரணம் மேசுகள் பாவிக்கிறீர்கள், இயற்கை பால். இதுகள் வந்து சும்மா அவுட்டு மேய்க்கிறதா நீங்கள் தரவையெல்லாம் மேய்க்கிறது.
இயற்கை பால் மேய்க்கிறது. ஆ எங்கால மேய விடுற நீங்கள் நீங்கள் இங்காலையான?
அதுக்காகத்தான் நான் உங்கால இப்படி தொண்டமனாத்து பக்கம் உங்களை தான் மேய விடுறது.
ஆ மேய விடுறது.
அங்கண்ட ஊர் தான் அங்காலே.
ஆ
அங்கால தான் போய் நின்று மேயுங்கள். கொண்டே ஒரு பன்னெண்டு பதினொன்றரை போல் விட்டால் அப்புறம் ஒரு அஞ்சரை போல் வருங்கள்.
ஆ பெருங்கள்.
ஓ
அப்போ நீங்கள் வந்து மேத்ஸ் எது எதுவும் பாவிக்கிறீர்கள் எதுவும் பாவிக்கிறீர்கள் என்ன இயற்கை முறை விடுறீங்க என்ன?
ஓ மேஷ் பாவிக்கிறேன் இயற்கை முறையில்
இப்போ இதை நீங்கள் வந்து மேய விடும் பொழுது எதுவும் தவறுபடும் பிரச்சனை வராது, தானாக வரும் கூட்டாக வருங்க.
இல்லை, அது கூட்டாக வருங்களுங்க. அப்படி தவறினாலும் வந்து சேர்ந்துருங்க.
ஆ வந்து சேர்ந்துருங்க.
ஒரு இதில் ஒரு அரைவாசி மாட்டை கொண்டு வந்து அடைச்சால் அரைவாசி மாடு ஒரு இரவு சில நேரம் நான் இங்கே பால் கறந்து ஒன்றிக்கே விடும்.
ஆ வந்துடும் என்ன?
அண்டே ரெண்டு குண்டு கண்டு குட்டிகள் தப்பு பட்டு போச்சு.
ஓ
அதில் என்ன ஓடிட்டுதல் வேறு ஒரு ஆள்கிட்ட மாட்டோட. ஆனால் நான் இங்கே வந்த உடனே அதில் வந்துடுங்க. இந்த ஊர் மாடுகள் கொஞ்சம் சுவாடு இருக்குது.
சோடு இருக்கா? சோடை பிடிச்சி வரும் என்ன வரும் என்ன?
ஓ சுவட்டை பிடிச்சி வரும் மாடு. ஓ
மேஸ் தவிடுகள் போடுறது வந்து சரியில்லை பாலுன்னு சொல்லுவாங்க. இயற்கையாக மேய்ஞ்சி வர.
இயற்கையாக இந்த பாலை குடித்து பார்த்துட்டு அந்த பாலை குடிப்பேன். அந்த வீட்டுக்காரெல்லாம் மாடு கட்டினேன் பண்ணைய பால் கொடுக்குறவே.
ஆ
ஆனால் என்னட்ட தான் வந்து பிள்ளைக்கு காப்பத்தில் வந்துட்டேன். அண்டா நீங்கள் இனி
மா மாடு வச்சிருக்காக கூட உங்கள்கிட்ட தான் வரணும் என்ன?
அந்த சின்ன பிள்ளைக்கு பாலண்டு
ஆ
தயிர்களும் போட்டால் கொஞ்சம் நல்ல இதமாக வரும்.
ஆ
இந்த
விடாதோ?
இல்லை, நாங்கள் இதுகள் ஊர் மாடுகள் தானேங்கோ, எல்லாம் கால் கட்டித்தானுங்கோ பழக்கிறேன்.
ஓ ஆ அப்படியா?
இவள் கேப்ப மாடு மாதிரி இல்லை, வெளுத்து விட்டுருங்க காலாலையில்.
ஆ ஆ மற்ற இடங்கள்ல இப்போ வீடுகளை வச்சு வளர்க்க வந்து நோமெல்லாம் நிற்கும் என்ன?
எங்கிட்ட நிற்கிது ஒன்று ரெண்டு மாடு தானே விடும்.
ஆ
ஆனால் கூடுதலான எல்லாம் பழக்கிறானே இங்கே.
ஆ இது இப்போ இந்த காணி வளவெல்லாம் உங்களோட சொந்த காணி?
இல்லை இல்லை, இது ஒரு சொந்தக்காரட்ட மச்சான்ட காணி.
சொந்த காணி நீங்கள் பண்ணி வச்சுக்கிறீங்க என்ன?
இல்லை இல்லை, அவன் காணி தான் நான் மாடு அடைக்கிறதுக்கு அவர் இடம் தந்தவர் எனக்கு. அவர் தான் இதெல்லாம் செய்து தந்தவர்.
ஆ ஆ தொடர்ச்சியாக செய்கிறீங்க என்ன?
ஓ தொடர்ச்சியாக இருந்து
இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆரம்பிச்ச எவ்வளோ காலம்?
இவ்விடத்தை வந்து நான் முதல் வந்து கடற்கரையெல்லாம் அடைச்சேன். நான் அடைச்சி அங்கே மாடுகள் களவு போக ஒழுகிடுச்சு.
ஓ ஆ
அதோட கொஞ்சம் மாடுகளையும் விற்று போட்டு தான் இங்கே ஊர்மனையே கொண்டு வந்தேன் நான். முந்தி அங்கே கடற்கரையோட அண்டித்தான் அக்கறையில எல்லாம் பட்டி போட்டிருந்தேன் நான்.
ஆ அக்கறையில்
அப்புறம் அங்கே குடிசனம் வந்து முடிய கஷ்டம். அப்புறம் கொண்டு வந்து கடற்கரையில் கூட மாட்டை பிடிச்சி அறுத்து இறைச்சியை எடுத்து போட்டு மிச்ச மாட்டை அந்த மிச்ச இறைச்சியை அப்படியே விட்டுட்டு எல்லாம் போட்டான். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு கொண்டு வந்த மாடு ஊருக்கு கொண்டாந்து இதில் வந்தே இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் வரும்.
ஒரு எட்டு வருஷம்.
ஏழு எட்டு வருஷமாக முதல்ல அதிலே அடைச்சேன் நான்.
ஆ
அப்புறம் அந்த காணிக்கார தென்னம்புள்ள போட போனேன் அப்படியே இங்கே வந்து நான் இங்கே வந்தால் இவர் சொன்னார், நீ இதுக்கு அடை கொட்டில்களெல்லாம் போட்டுத்து அவரே எல்லாம் செய்து தந்தார்.
ஆ இந்த இடம் ஒரு நல்ல ஒரு அமைதியான அழகான சூழல் என்ன?
சுவாத்தி அமைதியான இடமா
மாடுகளை கேட்டு ஒரு நல்ல ஒரு அமைதியான இடம் தான் என்ன? நான் ஏன் பால் குடிக்கிறது என்ன?
அது யாரோ கொண்டது இல்லை விட்டுட்டு போட்டுனேன்.
ஆ
அது இதில் அளந்து கொண்டு ஒரு சின்ன குட்டியா பின்ன பா கூட்டி பின்ன வந்து இதுலக்கா வந்து உள்ளு படுத்துட்டுது.
ஆ
பின்ன பாலை வச்சு பழக்கினேன். பால் குடிச்சது பிறகு
தொடர்ந்து இங்கேயே தங்கிடுது.
ஓ நான் ஆப்ரேஷன் செய்து விட்டேன். பொம் பொம்பளை பிள்ளை ஆப்ரேஷன் செய்து டாக்டரை கூப்பிட்டு ஆள் இப்போ இங்கே தான் சாப்பாடு மதியம் இரவும் கொண்டு வந்து வைக்கிற
ஆ ஆ
ஆள் இங்கே நிற்பார், காவல் படுத்திருப்பார்.
ஆ இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பால் எடுப்பீங்க என்ன?
ஓ ஒவ்வொரு நாளும் வரும்.
எத்தனை மணிக்கு இப்படியே வருவீங்க?
குடிய நான் ஒரு ஆறரை அப்படி வருவேன். ஓ என்னோட இரவு காவலும் பார்க்குறாங்க கொஞ்சம் தெரியாது.
ஆறு வருவீங்க. ஆ தோட்டம் செய்கிறீங்க என்ன?
தோட்டங்களும் செய்கிறேன். ஓ தோட்டம் மிளகாய்.
தோட்டம் செய்றீங்க, மிளகா செய்கிறீங்க.
ஓ மிளகாய்
இப்போ இங்கே நீங்கள் வந்து இரவு எந்த நேரம் பாருது?
இரவு நான் எந்த டைம் பண்ணிட்டாலும் வருவேன் நான்.
ஆ வருவீங்க என்ன?
ஓ இது இது நிற்கிற நாடி தான் எங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தின் சம்பளம் எடுக்கலாம், ஒரு டீச்சர்கிட்ட சம்பளம் எடுக்கலாம்.
சம்பளம் வருது என்ன? ஆ
எங்களுக்கு கை கொடுத்து கொண்டிருக்கிறதே இதுதானுங்க.
ஆ
இப்போ தோட்டமும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் மிளகா வெங்காயம் செய்கிறேன்.
தோட்டம் என்ன பயிர் செய்கிறீங்க? ஆ என்ன மருந்து அடிக்கிறீல்ல?
ஆனால் மருந்து அடிக்கிறேன் ரெண்டுக்கும். ஒரு வய மருந்தும் அடிக்கிறேன். என்னட்ட மருந்தடிப்பமும் இல்லை.
ஆ இப்போ மருந்து அடிக்காமல் என்னடா நோய்கள் இந்த நீங்கள்?
நான் வந்து இது மேரியில் கொண்டே இந்த படல் இருக்குங்கோ, படல்களை கொண்டே தோட்டத்துக்கு இருக்கிற கட்டை போட்டு கட்டை போட்டு இறக்கி பட்டி கட்டுறது.
ஓ ஆ ஓ
பட்டி கட்டுறாண்டா இப்போ என்னுடைய மாடை என்னுடைய தோட்டம் தானேங்க.
ஓ
ஒரு இடத்துல அஞ்சு நாளே விடுவேன்.
ஓ
விட்டால் அவ்வளோ ஆயிட்டும் முறாங்கும் தானேங்க.
ஓ ஓ ஓ
சலமும் போகும் மேரியில். போன வருஷம் பரவாயில்ல, நல்ல வருமானம். இந்த முறை மிளகா நல்ல மிளகா. ஆனால் விற்கலை இந்த முறை நாற்பது ரூபா முப்பது ரூபா இல்லை ஒரு இப்போ ரெண்டு பேர் ஆயினேன்.
இந்த விலை குறையும்னு சொன்னா என்ன?
ஆனால் இன்றைக்கு நேற்று என்ன நூற்றி முப்பது ரூபான்னு சொல்லிச்சினேன். ஒரு இருநூறுவா விற்றால் கூலியாக்கள் பிடிச்ச ஆயிரது கட்டுப்படியா. கண்டு குட்டியண்டா இப்படி நிற்கணும் கொஞ்சம் குண்டா.
இது எத்தனை மாதம்?
இது ஒரு ரெண்டு மாதம் இவே போகிற மேய இவே எங்கே காட்டுறது ரெண்டா இவே போனால் ஆயினே எங்கே அவ்வளோ ஆய்க்கொண்டில்லை திடீர்னு.
ஆ ஆ ஆ ஓ
அதுக்காக இவைய விடுறையில் நாங்கள்.
ஆ
இவை அங்கே வெளியிலே கொஞ்சம் கண்டுகள் போட்டுதல் அதுகள் கொஞ்சம் சாப்பிடுங்கள்.
ஆ
அவைய வெளியில் விட்டு அந்த இந்த அடப்பிக்கே சுற்றி சுற்றி நிற்குங்கள். இந்த கட்டுறெல்லாம் இப்படி தான் கட்டுறது. இப்படி ஒரு முடிச்சு போட்டுட்டு திருப்பி இப்படி இழுத்து இப்படி கட்டினா இந்த கண்டுக்குட்டி எங்கேயும் சுற்றி கொண்டு நிற்கும் மொழியா
ஓ ஆ ஆ
தொண்டை இருக்காது. இங்கே இது இப்படியே சுற்றி ஆஹா இங்கே இது போவாதங்கால ஒரு முடிச்சொண்டு போட்டு இழுத்து கட்டணும்.
இரு என்ன? ஆ ஆ இந்த மாடை கொண்டு உங்களோட தோட்டத்தை இதில் கட்டுறேன்னு சொல்கிறீங்க, எரு தானாக போடணும்னு சொல்கிறீங்க.
ஓ சரி. ஆ
அப்போ அந்த எரு போட்டால் உங்களுக்கு மருந்துன்னு அடிக்க தேவையில்லையோ?
உரங்கள் மருந்துகள் பெருசாக அடிக்க தேவையில்லைங்க. ஆனால் நெருக்கி தண்ணி கட்டணும்.
அடிக்க தேவையில்லை.
நெருக்கி இப்போ சரியான வெயில் காலத்தில் ஒண்டை விட்டுறாலே தண்ணி கட்டணும்.
ஓ என்ன காரணம்?
அண்டால் இந்த இது வந்து சலம் வந்து வெக்க தான் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கு குளிர்மையாக்கணும்.
ஓ ஆ ஆ
குளிர்மையாக்கி நான் ஒண்டா விட்டனாலும் இரவில் தான் தண்ணி கட்டுறது.
ஆ மற்றபடி நீங்கள் எந்த ஒரு மருந்தும் பாதிக்கிறது என்ன?
ஆமாம், எட்டு மருந்தும் பாய்க்கிற ஊரில் கீழே கேட்டு பாருங்க. எட்டு மருந்து
ஆ என்ன காரணம் நீங்கள் பாதிக்காத காரணம்?
நானும் வந்து மருந்து அடிச்சுனான் தான்.
ஆ
எனக்கு இந்த மருந்து யாரையும் அடித்தா எனக்கு சக்தி வருங்க.
ஆ
அப்போ சம்பள ஆள் பிடிச்சி வேலை செய்யவும் விருப்பம் இல்லை.
ஆ
ஒரு டேங்க் மருந்து அடிக்கிறதுக்கு நாங்கள் முந்தி சம்பளத்துக்கு மடித்து கொடுத்து நாங்கள் இருபது முப்பது ரூபா, இப்போ எல்லாம் இருநூறுரூவா அப்படித்தானுங்க வேண்டினேன்.
ஓ
மருந்து காசுகளும் அப்படித்தானேங்க, நாலாயிரம் ஐயாயிரம். அதில் பெருசாக மிஞ்சுற மாதிரி தெரியல. கொஞ்சம் தோட்டம் செய்யக்கல அவ்வளோத்தையும் கொஞ்சம் நாங்களே செய்து நாங்களே அதை பராமரித்து பார்த்தா கொஞ்சம் அது ஆதாயம் கூடவா இருக்கும். இனி வெங்காயம் எல்லாம் மருந்துகள் அடிச்சாட்டி கொஞ்சம் காலம் கிடக்கும், நீண்டி நீண்டிய காலம்.
ஆ இருக்குமா?
ஓ ஒரு நான் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக மருந்து வேண்டுறதுவே இல்லை.
வேண்டதே இல்லை.
ஆஹா,
ஆ மருந்து பம்மே இல்லை.
மருந்து போமே இல்லை. நான் என்னட்ட கிடந்த ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ ஆ நல்ல விஷயமே. அப்போ இந்த மாதிரி மருந்து பாதிக்காமல் செய்ய வழிக்கிட்டா வேண்டு என்ன வேண்டிடும்.
செய்கிற நாடி அந்த ஆக்கள் கூட வேண்டுறது. ஓ
அதை வந்து எல்லாரும் கடைப்பிடிச்சு கொண்டு வந்தால் நல்லது என்ன?
நல்லா தான். ஆனால் அப்படி கொஞ்சம் கஷ்டம்தான்.
சாத்தியம்னு சொல்கிறீங்களா அது?
ஆனால் கொண்டுடலாம் ஒரு நிலைமைக்கு. ஆனால் அந்தளவுக்கு என்னென்றாலுங்க இப்போ முந்தி இடைக்காட்டிலே ஒரு நான் ஒரு பதினேழு இருபது வயசுக்குள்ளே இருக்கும் வரை ஒரு கிட்டத்தட்ட இப்படி ஒரு இருபது பேருக்கு மேலே மாடு வச்சிருந்தது.
ஓ ஆ
ஆனால் இன்றைக்கு என்னை தவிர ஒரேட்ட இப்படி மாடு இல்லை.
ஆ ஓ வெளிநாட்டு முகத்தால் எல்லாம்.
காரணம் என்ன, விற்று விற்று எல்லாரும் வெளிநாடுகளும் போய் அப்படி பார்க்க தேப்பன் மேரெல்லாம் மோசம் போவா, எல்லாம் வெளிநாடு நாட்டு சூழலால் விட்டுட்டுலாம் ஓடி.
ம்
நான் அறிய ஒரு இருபது பேர்கிட்ட மாடு நின்றது. இருபது பேரும் கட்டினவே நான் அறிய.
இப்போல்லாம் அருகி வந்துடுது. ஆ
இப்போ பெருசாக மாடுகள் குறைஞ்சு கொண்டு மற்ற ஊர் மாடுகள்ன்ற இனங்களும் அழிஞ்சு கொண்டு தானே இங்கே போகுதுங்க. இப்போ அந்த இந்த மாடுகள் கொஞ்சம் இப்போ நிற்கிற விதங்கள் குறைவு தானே இங்கே.
குறைவு என்ன?
வன்னியிலேயே நான் இப்போ பார்க்க போனால் கேப்பு மாடுகள் கூட கட்டுதல் தானே இங்கே வன்னி மாவட்டத்தில்.
ஓ, இது என்ன இனம்?
இது வந்து ஊர் மாடுங்கள் சும்மா.
ஊர் மாடு என்ன? நல்ல ஒரு இடமா இருக்கு ஐயா. அது நீங்கள் என்ன நீங்களா உருவாக்கினதோ?
இது வந்து குடில் நாங்கள் தானுங்க கட்டினது.
ஆ ஆ
இது ஒரு ஆளை பிடிச்சி கீடர் ஒட்டினது. ஆனால் முதல் கிடந்ததெல்லாம் இந்த பூவரசு மரத்தில் அணுங்க செய்கிறது.
ஆ மரத்தில் இருக்கிற என்ன?
ஓ மரத்திலாம் செய்து பனம் மட்டை வரைஞ்சி தான் ஆக்கள் படுக்கிறது.
ஆ
இது உள்ளுக்கு எல்லாம் பனி ஓலை வெட்டி இந்த வைக்கான ஓலை கோல்றாண்டு.
ஆ
இப்போ அது இந்த விசிறி மாதிரி தான் கோல்றது.
ஓ
கோழி நல்ல வடிவான மேய்ச்சல் என்றால் முதல் மேய்ச்சலுக்கு எந்த மழைக்கும் தண்ணி உள்ளு எத்தாது, இப்படி நிற்கும்.
ஆ வராது. ஆ
ஞாபகம் தூரத்து தள்ளி நிற்கும்.
இந்த மரத்துக்கு பதிலாக தானே இந்த இரும்பு கம்மியை போட்டுருக்கீங்க. என்ன
கேடர் போட்டு ஒட்டி போட்டு செய்திருக்கிறேன். இதுவும் செய்து இப்போ பத்து பன்னெண்டு வருஷம் வரும். இப்போ இது செய்கிறான்னு ஞாபகம் காசுங்க.
என்ன பேர் என்னன்னு சொல்கிறது?
அட்டாலை.
அட்டாலை.
ஓ அட்டாலை
ஆ இதெல்லாம் வந்து இப்போ ஆகல தெரியாது, எனக்கே தெரியாது, அதை பற்றி தெரியாது என்ன.
இதை சொல்கிற அட்டாலை என்று சொல்கிறது. மூன்று நாள் வெளியில் இருக்க இருக்கவே ஒரு காற்று வீசும்.
ஆ இது சாதாரண இது வந்து ஒன்று இந்த பெருமதி எவ்வளோ வரும்?
இப்போ சராரி மாடு ஒரு லட்சம் ரூபா கிலோ மாடு இல்லைங்க.
இல்லை என்ன இப்போ இதை விட கேப்ப மாடன்னு சொல்கிறது பால் கூட எடுக்கும் என்ன?
பால் கூட எடுக்கும். நான் அப்படி வந்தால் விற்று போடுவேன்.
ஆ
அது வளர்க்க விரும்புகிறேன். அதுகளுக்கு கொட்டில் வேணும், மேஷ் கட்டாயம் வச்சே ஆகணும், அதை கால்சியம் வைக்கணும்.
ஆ ஆ ஆ
அப்படியெல்லாம் பார்க்க வலிக்கிட்டால் கஷ்டம். நான் இப்போ ஒரு ஒரு முதல் கண்டுகின்றது இணக்க முதலே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விற்றேன்.
ஆ
அது கேப்பியாக போச்சு. அப்போ விற்ற இந்த கருப்பு கண்டும் கேப்ப கண்டு தானுங்க.
ஆ
அது கொஞ்சம் என்ன உஷார் குறைவாக இருக்குமே. நீ இந்த வெயில் மழையில் தாங்க மாட்டுது. அதில் குளிர் நாடுகள் தானே, இங்கே தாங்கும்.
ஆ இதெல்லாம் தாங்க.
இதுகள் அப்படி இல்லை. இங்கே எந்த மழை காற்று நான் நல்ல பெருவெள்ளம் போட்டால் கொண்டு போய் கடற்கரையில் விட்டால் பத்து நாளைக்கு மாடு சாய்க்கிறையில் அப்படியே விடுறது.
ஆ
கண்டுகள் எல்லாம் தாய் மாடு எல்லாம் அப்படியே பத்து நாளைக்கு இந்த ஒரு போன வருஷத்துக்கு முதல் வருஷம் ஒரு குளிர் ஒன்று அடித்த தெரியுமே, குட்டி ஒரு குளிர் அடித்து இந்த எல்லாம் கொண்டே கலைச்சி கொண்டே விட்டுட்டு வீட்டை வந்துட்டேன்.
ஆ ஓ ஓ ஆ
அடுத்த நாள் போனேன், ஞாபகம் ஒரு மாடு சேர்த்தா எனக்கு ஒரு மாட்டு கண்டு குடிச்சாகல.
ஆ நின்று பழக்கப்பட்டபடியா என்ன?
அதை ரெண்டு பழக்கப்பட்டவங்க நாங்கள் பாலிடாம விட்டால் கண்டுக்குட்டிகள் கொஞ்சம் தென்பாக இருக்கும்.
ஆ
நீங்கள் ரெண்டு நாளே இந்த கண்டுக்குட்டியை பாலிடாமல் விட்டுட்டு கைத்தை அவிட்டு விட்டுட்டு இருக்கா பிடிச்சி பாருங்க பார்ப்போம், நான் தெரிச்சு ஓடுங்க. ஏனென்றால் அது அவ்வளோ பாலும் குடிக்குதுகள் தானே. இங்கே தரவையில் கண்டாலும் உடனே ஓடி வரும் என்ன பார்க்க.
எது இது மட்டும்தானோ?
இது ஓ இது இல்லை, இது அம்மா எல்லாம் வந்தது வெறும் சொறிகிறதுக்கு வெறும் தடவுறதுக்கு.
ஆ ஆ
இதை கூட உள்ள மாடுகள்லாம் நிற்கிது.
சரி சரி, நன்றி ஐயா.
நன்றியா. இது வந்து சிராப்பியாண்டு சொல்கிறது. எல்லாரும் கேட்குற மரக்கட்டியாண்டு.
ஆ,
இந்த இதில் கட்டியிருக்கு இந்த மாட்டுக்கு பாருங்க, மான் கொம்பு கீழே.
இது என்ன என்ன வரும்?
இதை வந்து சிராப்பியாண்டு தான் சொல்கிறது.
அது மான்கொம்பா?
ஓ, அது மான் கொம்புங்கோ.
அது பார்க்க ம மரக்கட்டமே தான் கிடக்கு.
மரக்கட்டை மாதிரி இருக்கா, நான் மான் கொம்புங்கோ.
ஆ,
இது வந்து வன்னியில் இருக்கிற ஆக்களை யாருக்கும் தெரியும் சிராப்பு ஏண்டா என்னண்டு. எருமை மாட்டுக்கு தான் கட்டி விடுறோம்.
என்ன காரணம் ஐயா கட்டுறது?
இது வந்து இவ்வளோ தூரத்தில் நின்றாலும் சத்தம் கேட்கும். அமைதியான நேரம் மழை காலத்தில் இவ்வளோ தூரத்தில் நின்றாலும் கேட்கும்.
ஆ
இதை எங்கிட்ட ஒரு மச்சான் வன்னியில் மாடு வச்சுக்கணும், எருமை மாடு.
ஓ
அவர்கிட்ட வேண்டி கொண்டு வந்தேன். ஏண்டா நானும் சும்மா திரிகிற மாடுகள் தானே, அதை வேண்டி கொண்டு வந்து நான் இதை சொல்கிற சிராப்பு ஏண்டி.
ஓ
சில பேர் கேட்குறேன் நான் மரக்கட்டையை கட்டி வச்சுக்கிறேன், இதுகளெல்லாம் தெரியாது.
இல்லை, நானும் முதல் பார்த்தோன்னே அப்படி தான் நினச்சேன்.
அப்படி தான். ஆனால் அதுக்கு பேர் சிராப்பை.
ஆ இல்லை இல்லை, அரி எடுத்தேன்.
இதுகள் வந்து இப்போ இல்லை தானே. இங்கே வன்னியில் வன்னியில் இருக்குங்கோ. இப்போ வன்னியில் பெரிய எருமாடு, ஓ பெரிய எருமாடு பட்டி வச்சுக்கிறவனா அது இடியாதுங்க.
ஆ, வஞ்சியில் பெரிய அளவில் செய்கிறாங்க தொடர்ச்சியாக போயிருக்கு என்ன.
என்ன பாருங்க, எருமாடு பட்டி வச்சுக்கிறவன யாரையும் நீங்கள் கேளுங்கோ சிராப்பு என்றா உடனே.
ஓ
ஆனால் என்னைய ஒரு நூறு பேர் கேட்டுப்பின என்ன மரக்கட்டாட்டு. ஆனால் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் ரோட்டால் போய்க்க சொல்லி நாங்கள் சிராப்பு ஆட்டியிருக்கிறாருன்னு.
ஆ, தெ தெரிஞ்சவங்க அப்படி தெரிஞ்சவங்க.
ஏண்டா தெரிஞ்சவனுக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஆ, அதான் என்ன.
எத்தனை பேர் என்ன கேட்குறேன், என்ன மரக்கட்டாட்டிருக்கீங்க பாவம் தானேண்டு. அப்படி இல்லை, இது சிராப்பை, இதுக்கு பேர். இது கொஞ்சம் உடைஞ்சு போச்சுது.
ஓ
இந்த இந்த அமைப்பு தான் அங்காலயம் கிடக்கும்.
ஆ
ஆனால் ஞாபக தூரத்துக்கு கேட்குங்கோ. மழை காலம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு கேட்கும்.
ஓ ஆ
ஓ, நான் மாடு இதில் நிற்கிது இதில் நிற்கிதுன்ட்டு போக மாடு ஞாபகம் தூரத்தில் நிற்கும்.
ஆ
இது கட்டின நாடி இந்த மாடு எங்கே நின்றாலும் தெரியும். இப்போ நான் சும்மா விட்றானே, இங்கே நின்று நின்று மாடு மேய்க்கிறீல கொண்டே விடுறது, அப்புறம் அஞ்சு மணிக்கு போகிறது.
ஆ ஆ ஆ
அப்போ மாடு எந்த திசையில் நிற்கிதாண்டி இந்த சத்தம் மணி சத்தங்களுக்கு கேட்கும். அதுதான் அந்த மணிகள் கட்டி விடுறேன்.
ஆ
எல்லாரும் கேட்பினா என்னடா மரக்கட்டை கட்டி வச்சுக்கிறீங்க. நான் அதுக்கு பேர் சிராப்பை. நீங்கள் வன்னியில் இருக்கிற ஆக்களை யாரையும் கேளுங்க.
ஆ
இங்கே பின்னால் சும்மா தட்டும் என்னடா நான் சொரியாட்டில் உங்களையும் தட்டும் எல்லாரையும் தட்டும் கொம்பு.
ஆனுன்னா தட்டும் என்ன சொரியணும்.
ஓ என்னடா தானா சொரிய சொல்லி.
<laughs>
இந்தலா நாட்டு பிரச்சனைகளே நாங்கள் மாட்டாலான்னு உழைச்சி வாழ்ந்து நாங்கள்.
ஆ
ஓ இடம்பெயர்ந்திருக்க தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தொண்ணூற்றாறாம் ஆண்டு காலங்களில் சரி.
ஓ
அதுக்கு தொண்ணூ நாங்கள் அறி நான் விவரம் தெரிஞ்ச ஆரம்பித்து எங்கள் ஐயா வச்சிருந்து நாம் வச்சிருந்து.
ம்
ஆனால் இதுதான் எங்களுக்கு சோறு போட்டோன்னு சொல்லலாம்.
ஆ
இல்லையண்டா வாழ்கிற கஷ்டம், சரியான கஷ்டம். இது இல்லையென்றால் கிட்டத்தட்ட ஒரு இப்போத்தே வருமானங்களுக்கு ஒரு ஒரு நாலஞ்சு பேர் வடிவாக இருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு வருமானம் தரும்.
வருமானம் தரும் என்ன.
ஓ மற்ற செலவில்லை தானேங்க.
சில இயற்கையோடு எல்லாம் இருக்கக்கூடிய சில
ஐயா இல்லை இல்லை இப்போ மேஷ் வண்டி அவர் ஒரு மேஷ் வச்சு கறந்தால் நூறுரூவா உழைச்சா ஐம்பது ரூபாவோ அறுபது ரூபாவோ சிலவோ நாற்பது ரூபாவுக்கோ மிஞ்சும்.
ஓ போகும். இது இயற்கையாக மேயரோடியால்.
இயற்கையாக வேண்டி எருவும் வந்துங்கோ.
ஆ
நீங்கள் ஒரு ரூபா நாளும் பாருங்க சேர விடாங்க.
டக் டக்குண்டு ஆக்களை ஏற்றி கொண்டு இருக்குங்க.
ஆ, நீங்கள் கொடுத்துடுவீங்க.
ஓ ஓ உடனே ஆக்கள் வந்து விடாதுகளுங்க.
இப்போ சராசரியாக ஒரு மாதத்தில் எவ்வளோ கிட்ட வருது எரிவாள வருமானம்?
எரு வந்து ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எரு விற்கலாங்க.
மாதம் மாதம்.
ஓ ஒரு கூலியாளை பிடிச்சாலுங்க இப்போ ரெண்டு அந்த எரு வலிக்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா போகும். அப்போ ஒரு எங்களுக்கு இருபதாயிரம் ரூபானுங்க வரும்.
ஆ, அப்படி என்ன? ஆ, அப்படி என்ன? ம்.
அதாவது நாமல் எங்கள்ட தொழிலை செய்தால் கொஞ்சம் மிஞ்சும். சாமான்களும் விலை தானேங்க.
ஓ,
அப்போ கூலிக்காரங்க ஒரு சொல்ல இல்லாது, அப்போ கூலிகளும் அப்படி தானேங்க. அப்போ பெரும்பாலும் நான் ஒரு காலம் சம்பளம் பிடிச்சி செய்ய விரும்புகிறேன்.
செய்கிறது. ஆ
என்ன இயலாத க கட்டங்கள்ண்டா ஒன்றும் செய்ய இயலாது. அதான் நடந்து என்னோட எத்தனையோ பேர் வாரவே நடக்க சும்மா என்னென்னு சொன்னால் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நடந்தால் நல்லா இருக்குமெண்டு எத்தனையோ பேர் எத்தனையோ உத்தியோகத்தர் எத்தனையோ பேர் சினைய பொடியல் வருவாங்க.
ஆ
கன பேர் வார பின்னேரங்கள் எல்லாம் வந்து இருந்து கயப்பாங்க. பால் வேண்டவருங்கள் அப்போ சொல்லுவாங்கண்டா என்னோட விரப்புறம் நான் நடக்கேன்ட்டு.
ஆ
எத்தனையோ வெளிநாட்டுக்காரர் வந்து கூடி என்னோட வெறியன் நானும் வாரேன்டா. அப்போ முந்தி பழைய சிநேகிதர் மாதிரி இருக்கிறேன் தானே கேட்பேன், நானும் வாரேன்டா அப்போ என்னோடையன்ட்டு.
ஆ கேட்டிருப்பீர்கள் ஐயா என்னென்ன விஷயம் சொன்னவர்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த காலப்பகுதியில் இந்த மாதிரிப்பட்ட பண்ணையெல்லாம் வந்து மிகவும் அரிது, எல்லாம் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. பெரும்பாலும் இளம் சமுதாயம் எல்லாம் இந்த மாதிரி வேலைகளில் செய்கிறதே இல்லை. அதால் ஐயா சொன்ன மாதிரி பல பேர் இந்த தொழிலை கைவிட்டு கொண்டு வரினோம். இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான ஒரு எங்களுடைய பாரம்பரியமான முறையில் இருக்கிற இந்த இயற்கையான ஒரு பண்ணையெல்லாம் நாங்கள் இப்போ பார்க்குறது குறைவு. அந்த வகையில் நீண்ட காலத்துக்கு அப்புறம் நான் இப்படிப்பட்ட ஒரு பண்ணையை பார்த்து வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம். எனக்குமே பார்க்கும்பொழுது மிக சந்தோஷமாக இருக்குது இந்த பண்ணையை பார்க்கும் பொழுது. அதுபோல் உங்களுக்கும் இதை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை அறிஞ்சிருப்பீங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பழைய காலத்து முறையில் இருந்த இந்த பண்ணையை நீங்கள் இன்றைய பார்த்துருப்பீங்க, நீண்ட காலமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவிலும் பார்த்துருப்பீங்க. இதை பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி ரோலே மறுபடியும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன்.